அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் வித்ரு ஹக்குன் ஃபமல்லம் யூத்திர் ஃபலைஸ மின்னா. ரவாஹு அபூ தாவூத். தினமும் இஷா தொழுகைக்கு பின்னால வித்ரு வாஜிபு தொழுகை நாம் நிறைவேற்றுகிறோம். அது வாஜிபாக இருக்கிறது, ஃபரலுக்கு அடுத்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இஷா தொழுகைக்கு பின்னாலே அவசியமாக நாம் வித்திர் வாஜிபை நிறைவேற்ற வேண்டும். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பகர்கிறார்கள், அல் வித்ரு ஹக்குன், வித்திர் வாஜிப் இருக்கிறது, அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஃபமல்லம் யூத்திர் ஃபலைஸ மின்னா, யார் வித்திர் தொழவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்லர் என்று கூறுகிறார். வித்திரு தொழாவிட்டால் உம்மத்து முகம்மதியாவில் நாம் இருக்க மாட்டோம் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வித்திரு என்றால் ஒற்றை என்பது பொருளாகும். அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான், எனவே ஒற்றையை அல்லாஹ் விரும்புகிறான். வித்திர் வாஜிப் நாம் தொழுகிற போது அது அல்லாஹுக்கு பிரியமான ஒரு விஷயமாக, அல்லாஹுக்கு திருப்தியை தரக்கூடிய விஷயமாக மாறுகிறது. எனவே நம் இல்ல ஒருவருக்கு இஷா தொழுகை கதாவாகி விட்டாலும் கூட இஷாவுடைய ஃபர்லை மட்டும் நாம் கலா செய்தால் போதுமாகாது. மாறாக நாம் வித்திர்வாதியும் சேர்த்தே கலா செய்ய வேண்டும். சஃபரில் இருக்கிற போது, பயணத்தில் இருக்கிற போது சுன்னத்துக்கள் நம்மால் தொழ முடியுமானால், அவகாசம் இருக்குமானால் நாம் தொழலாம். இல்லாவிட்டால் அல்லாஹ் மன்னித்துக் கொள்வானால் வித்திருவாஜிபை நாம் நிச்சயமாக நிறைவேற்றியாக வேண்டும். காரணம், வித்திருவாஜிபிலே நாம் ஓதுகிற துவா இருக்கிறது, அது ஒரு ஜாமியான துவாவாக இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கிறோம், மறுமை பாக்கியங்களையும் கேட்டு பெறுகிறோம். அற்புதமான ஒரு துவாவை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வித்திருவாஜிபிலே நாம் ஓத கற்றுத் தந்திருக்கிறார். ஷாஃபிமார்கள் அல்லாஹு மஹதினா ஃபீமன் ஹதைத் என்கிற துவாவை ஓதுவார்கள், நாம் கேட்டிருக்கிறோம். அதே போன்று நம்முடைய பள்ளிகளிலே அதற்கும் தக்க ஹதீஸ் ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த ஹதீஸ் ஆதாரங்களை வைத்து நாம் வித்திருவாஜிபிலே ஒரு துவா ஓதுகிறோம். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக்க, யா அல்லாஹ் உன்னிடத்திலே உதவி கோருகிறோம், வ நஸ்தக்ஃபிருக்க உன்னிடத்திலே மன்னிப்பு வேண்டுகிறோம், வ நூமினுபுக்க உன்னையே நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம், வனத்தவக்கலு அலைக்க உன்னையே நாங்கள் நம்பி இருக்கிறோம், வ நுசுனி அலைக்க அல் ஹைர் எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி யா அல்லாஹ் உன்னை நாங்கள் புகழ்ந்தேற்றுகிறோம், வ நஷ்குருக்க உனக்கு நாங்கள் நன்றி பாராட்டுகிறோம், வலா நக்ஃபுருக்க என்றும் நன்றி மாறு செய்ய மாட்டோம், வ நஹ்லவு வ நத்துருக்கு யஃப்ஜுருக்க, யார் உனக்கு எதிராக நடக்கிறார்களோ, பாவத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்களோடு நாங்கள் கைகோர்க்க மாட்டோம், அவர்களை விட்டும் கலந்து கொள்வோம், அவர்களை விட்டு விடுவோம். அல்லாஹும்ம இய்யாக நஅபுது, இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். வலக்க நுஸல்லி, உனக்காகவே நாங்கள் தொழுகிறோம். வனஸ்ஜுது, சஜ்தா செய்கிறோம். வ இலைக்க நஸ்ஆ, உன்னை நோக்கியே நாங்கள் விரைந்து வருகிறோம். வ நஹ்ஃபிது, உன்னிடத்திலே நாங்கள் கெஞ்சி துவா கேட்கிறோம். வ நர்ஜு ரஹ்மத்தக, உன்னுடைய ரஹ்மத்தை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். வ நக்ஷா அதாபக்க, உன்னுடைய அதாபை பயப்படுகிறோம். இன்ன அதாபக்க பில் குஃபாரி முல்ஹிக்கும், காபிர்களுக்குத்தான் உன்னுடைய அதாபு சென்று சேரும். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு நல்ல உதவி செய்வாயா. இதுதான் வித்ர் வாஜிபிலே நாம் ஓதுகிற துவா. ஒரு கால் மணி நேரத்தில் இந்த துவாவை நாம் ஹிஃப்து பண்ணிவிடலாம், மனப்பாடம் செய்து விடலாம். மனப்பாடம் இல்லாதவர்கள் ஒரு பேப்பரில் எழுதி கொண்டு திரும்ப திரும்ப அதை நாம் ஓதிக்கொண்டே வந்தோம் என்றால் மனப்பாடம் ஆகிவிடும். அல்லாஹும்ம இன்னா நஸ்தைனுக்க. காரணம், இதிலே நாம் எனக்கு நமக்கு என்ன தேவையை ஈருலகத்திற்கு எல்லா தேவைகளையும் இந்த ஹதீஸ், இந்த துவா மூலமாக நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஒருவருக்கு இந்த துவா தெரியாவிட்டால் இந்த துவாவுக்கு பகரமாக சில துவாக்களை நம்முடைய ஃபிக்கி கிதாபிலே கற்றுத் தருகிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் என்கிற துவாவை நாம் ஓத வேண்டும். யாருக்கு இந்த குனூத்துடைய துவா பிரார்த்தனை தெரியவில்லையோ அந்த துவாவை ஓத கற்றுக்கொள்ள வேண்டும், மனப்பாடம் செய்ய முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். முடியாதவர்கள், இயலாதவர்கள் ரப்பனா ஆத்தினா ஓத வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஓதுவதிலேயும் சற்று சிரமம் இருக்குமானால் அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹும் மக்ஃபிர்லி மும்முறை ஓதினால் போதுமானது. அல்லாஹும் மக்ஃபிர்லி என்றும் ஓத முடியாவிட்டால் யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி என்று நாம் சொல்ல வேண்டும். இதெல்லாம் யாருக்கு என்று கேட்டால், ஆம், புதுசாக இஸ்லாத்திற்கு வரக்கூடியவர்கள் வந்த மாத்திரத்தில் அவர்களால் இந்த குனூத்துடைய துவாவை ஓத முடியாது. அப்போது நாம் இஸ்லாத்தை அவர்களுக்கு இலகுவாக காட்ட வேண்டும், எளிதாக காட்ட. உடனடியாக நீங்கள் குனூத்து துவாவை மனப்பாடம் செய்யுங்கள் என்றால் அவர்களுக்கு பாரமாக ஆகிவிடும். எனவே நீங்கள் வித்திருவாஜிபு தொழ வேண்டும். வித்திருவாஜிபு தொழுகையில் முதற்கட்டமாக யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி என்று ஓதுங்கள். அதுவும் அது இல்லாவிட்டால் ரப்பனா ஆத்தினா தொடர்ந்து நீங்கள் குனூத்துடைய துவாவை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள் என்று நாம் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக நாம் வித்திருவாஜிப் தொழுகிற போது அந்த மூன்று ரக்காத்துகள்லையுமே மூன்று ரக்காத்துகள்லையுமே அல்ஹம்து சூறாவும் ஓதுகிறோம், துணை சூறாவும் ஓதுகிறோம், லம்மு சூறாவும் ஓதுகிறோம். ஓத வேண்டும், முக்கியமாக ஓத வேண்டும், அது வாஜிப். மூன்றாம் ரக்காத்திலே அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதிய கையோடு ருகுவுக்கு முன்னாலேயே நாம் நம்முடைய கைகளை உயர்த்தி நம்முடைய கைகளை உயர்த்தி தக்பீர் கட்டிவிட்டு அதற்கு பின்பு நாம் குனூத்து ஓத வேண்டும் ருக்குவுக்கு முன்னாலேயே. அதற்கு பின்னால் நாம் ருக்குவுக்கு செல்லுகிறோம், பின்பு நாம் சஜிதாவுக்கு நாம் செல்லுகிறோம். சில ஹதீசுகளிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு பின்னால் குனூத் ஓதியதாக வருகிறது. புகாரி ஷெரீஃபிலே பாபுல் வித்ருடைய பாடத்திலே வருகிறது. அது சில குறிப்பிட்ட காலம்தான் ருக்குவுக்கு பின்னாலே அவர்கள் குனூத்து ஓதினார்கள். அது எந்த காலகட்டம் என்று கேட்டால், ஒரு எழுபது காரிமார்களை சில பேர் தாவத்து பிரச்சாரத்திற்காக வேண்டி அழைத்து சென்று அந்த எழுபது காரிமார்களிலே நிறைய பேரை அவர்கள் கொன்று விட்டார்கள். ஒரு தந்திரத்தோடு சூழ்ச்சியோடு அழைத்து சென்று அவர்களை கொன்றதன் பேரிலே எந்த மக்கள் அழைத்து சென்றார்களோ ரில் தக்வான் என்ற மக்கள் அவர்களுக்கு எதிராக, காரணம் நம்பிக்கை மோசம், நம்பிக்கை துரோகம் செய்த காரணத்தினால் எங்களுக்கு தாவத்து செய்ய வேண்டும், எனவே நாங்கள் எங்களுக்கு நீங்கள் நண்பர்களை தாருங்கள் என்று கேட்டதன் அடிப்படையிலே அப்போது ஒரு எழுபது காரிகளை அனுப்பி வைத்தார். காரிகள் என்றால் குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்கள் மற்றும் கிராத் நன்கு பயின்றவர்கள். காரணம் அவர்களுக்கு தாவத்தும் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு கிராத்தையும் பயிற்றுவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் அந்த ரில் தக்வான் என்ற மக்கள் என்ன செய்தார்கள், ஒரு அநியாயமான முறையிலே அவர்களை கொன்று குவித்து விட்டார்கள். ஒன்றெண்டு பேரை கைது செய்து அந்த கைது செய்த மக்களையும் ரொம்பவும் துன்புறுத்தினார்கள் என்று புகாரி ஷெரீஃபில் இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. இந்த தகவல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது மிகவும் வெம்பி போய்விட்டார்கள், வேதனைகள் ஆழ்ந்து விட்டார்கள். அதன் காரணமாக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கையேந்தினார்கள். கையேந்தி என்ன செய்தார்கள், வித்திரிலே ருக்குவுக்கு பின்னாடி சற்றேறக்குறைய ஒரு மாத காலம் அந்த மக்களுக்கு எதிராக பத்துவா செய்தார்கள். பின்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாரை அமைதிப்படுத்தினான், அவருடைய அன்பு தோழர்களை அமைதிப்படுத்தினான். இந்த காலகட்டத்தில் மட்டும் ருக்குவுக்கு பின்னாலே பெருமானார் ரசூலே நாமும் ஒரு காலத்திலே அப்படி நாம் குனூத்துடைய துவா ஓதிருக்கிறோம். என்ஆர்சி மற்ற இதெல்லாம் வந்தபோது இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் ருக்குவுக்கு பின்னாடி இந்த இதை ஓதி, இந்த துவாவை ஓதி அப்படியே நாம் சஜிதாவுக்கு சென்றது தங்கள் நினைவுக்கு இருக்கலாம். இது இது போன்ற ஹதீசுகளை ஆதாரமாக வைத்து நாம் செய்தோம். ஆனால் அதிகமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு முன்னால் என்ன செய்திருக்கிறார்கள், குனூத் ஓதிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இப்போது கடைபிடித்து வருகிறோம். மற்றும் இந்த வித்ரு வாஜிபு தொழுகையை நாம் நிறைவேற்றுவது என்பது ஹதீஸ் கிதாபுகளில் வருகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார், குல்லல்லையிலே அவுத்தர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் இரவு முழுவதிலேயும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வித்திரு தொழுதிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் இப்ப நம்மால் தஹஜ்ஜத்துக்கு எழ முடிகிறதோ முடியவில்லையோ என்கிற டவுட் ஏற்படுமானால் நாம் இஷா தொழுகைக்கு பின்னாலே என்ன செய்து கொள்ளலாம், வித்ர் வாஜிபை தொழு தொழுகை நிறைவேற்றுவோம். இல்லை, நிச்சயமாக நாம் தஹஜ்ஜத்துக்கு எழுவோம் என்கின்ற உறுதி இருக்குமானால் நிச்சயமாக தஹஜ்ஜத் நாலரை நாலே கால் நாலரைக்கெல்லாம் எழுந்து தஹஜ்ஜத் தொழுவோம் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குமானால் நாம் வித்ர் வாஜிபை பிற்படுத்துவதான் சிறப்பு. அது சிறப்பு தானே தவிர பிற்படுத்தித்தான் ஆக வேண்டும் என்பது அல்ல. ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கிறது, இஜாலு ஆகிர சலாத்திக்கும் பில்லையில் வித்ரா, இரவிலே உங்களுடைய கடைசி தொழுகை வித்தராக ஆக்கி கொள்ளுங்கள் என்று. அது மகத்துவத்தை காட்டக்கூடிய ஒன்று. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் கடைசியாக வித்திரு தொழுங்கள். ஆனால் அதே சமயத்திலே இரவுனுடைய முற்பகுதியிலே தொழுதால் குற்றம் ஒன்றும் கிடையாது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவுசானி ரசூலுல்லாஹி பில் வித்ரி கபல நௌம், எனக்கு என்னை அழைத்து அவர்கள் வசியத்து செய்தார்கள், நீ தூக்கத்துக்கு முன்னாலே வித்திரு தொழுது விடுப்பா என்று சொன்னார்கள். காரணம், நீ எழுவாய் என்பதற்கு நம்பிக்கை இல்லை, தஹஜ்ஜத் தொழுகைக்கு நீ எழுவாய் என்கிற நம்பிக்கை இல்லை. எனவே நீ என்ன செய், இஷா தொழுத கையோடு நீ வித்திரு வாஜிபை தொழுது விடு என்று சொல்லியிருக்கிறார்கள். என்று பார்க்கிற போது வித்திரு என்பது இரவிலே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தொழுகலாம். ஆனால் நமக்கு நம்பிக்கை இருக்குமானால், தஹஜ்ஜத்துக்கு எழுவோம் என்கின்ற உறுதி இருக்குமானால் நாம் கடைசியாக வித்திரு தொழுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. மொத்தத்திலே அது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். காரணம், அல் வித்ரு ஹக்குன் என்கிறார்கள் அபூதாவுது ரிவாயத்தில். அது ஆம், வித்ரு வாஜிப் இருக்கிறது, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நாம் ஊரில் இருக்கிற போது இஷா வித்திரு தவறிவிட்டாலும் வெளியூரில் தவறிவிட்டாலும் எக்காலத்திலேயும் முக்காலத்திலேயும் நாம் இஷா தொழுகையை கலா செய்கிற போது வித்திரையும் சேர்த்து கலா செய்ய வேண்டும் என்கிற இது போன்ற ஃபிக்ஹ் சட்டங்களை விளங்கி வாழ நாம் முயற்சி எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.